சிவனும் பார்வதியும் இரவுல நடமாடுற ஒரு கோயில் பற்றி தெரியுமா? அந்த சமயத்தில் நீங்கள் கோயிலுக்கு போனீங்கன்னா உங்கள் கண்ணு குருடாயிரும், இல்லை நீங்கள் இறந்தே போயிடுவீங்க. இதுதான் திரியுகி நாராயணன் கோவில். இந்த இடத்துல தான் சிவனுக்கும் பார்வதிக்கும் கல்யாணம் நடந்திருக்கு. ஸோ அந்த கல்யாணம் நடந்தப்ப அந்த அக்னி குண்டம் ஒன்று ஏற்றிருப்பாங்க பார்த்தீங்களா நடுவில். அந்த அக்னி குண்டம் இன்ன வரைக்குமே எரிஞ்சிட்டு இருக்கு பலாயிரக்கணக்கான வருஷங்களா. இப்போ நீங்கள் அந்த கோயிலுக்கு போனாலும் அந்த கோயிலோட நடுவில் அந்த அக்னி குண்டம் எரிஞ்சிக்கிட்டு தான் இருக்கும். சாதாரணமாக 3 கலரில், அதாவது 3 நிறங்களில் மாறி மாறி எரிஞ்சிட்டு இருக்கும். இந்த அக்னிகுண்டத்தில் தான் சிவனுக்கும் பார்வதிக்கும் கல்யாணம் நடந்தமா. பக்கத்துலேயே ஒரு சக்கரம் இருக்கும். அந்த சக்கரம் ரொம்ப ரொம்ப அமானுஷ்யமான சக்கரமாக சொல்லும். ஏன்னா அந்த சக்கரத்துக்கு பக்கத்தில் தான் சிவனும் பார்வதியும் உட்காந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்களாமா. இப்படி கல்யாணம் பண்ணிக்கிட்ட சிவன் பார்த்தீங்கன்னா இந்த கோயிலில் ஒரு சில நேரத்தில் இரவில் ஒரு மிகப்பெரிய லிங்க வடிவிலான ஒரு ஜோதியில் காட்சி தருவாராமா. அப்போ பார்வதி பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு வெள்ளை கலர் ஒரு காற்றுல வந்து அந்த கோயிலை மறைப்பாங்களாமா. ஸோ அந்த சமயத்தில் அந்த கோயில் பக்கம் யாருமே போக மாட்டாங்க. மீறி போனாங்கன்னா அவங்களோட கண்கள் குருடாக போயிடணும், அவங்க இறந்து கூட போகலாம்னு சொல்லிட்டு பலரால் சொல்லப்படுது. இந்த இடத்துல இருக்கிற அந்த அக்னி குண்டம் எப்படி இன்ன வரைக்குமே எரிஞ்சிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு யாருக்குமே தெரியல. பலாயிரக்கணக்கான வருஷமாக எரிஞ்சிட்டு இருக்கு. அந்த அக்னி குண்டத்தை பலர் வந்து அணைக்க ட்ரை பண்ணியிருக்காங்களாமா. ஆனால் அணைக்க ட்ரை பண்ண எல்லாருமே மர்மமான முறையில் காணாமலும் போயிட்டாங்களாமா.